கல்யாணம் ஆன அத்தனை பொண்ணுங்களுக்கும் அம்மா வீடுன்னா அந்த அளவுக்கு பிடிக்குங்க. காரணம்லாம் சொல்ல தேவையில்லை. அவ்வளோ சீக்கிரம் கிளம்பணுன்னா சீக்கிரமாக எங்களுக்கு இருக்கும். ஒரு ஒரு தடவை வரக்கூடிய இந்த நோ எப்படா வரும் எப் அந்த மாதிரி ஃபங்க்ஷன் நோம்பி. இந்த நோம்பியில் வந்து பாத் சாமி வந்து பொங்கல்லாம் ஆல்ரெடி வச்சு உக்காந்துருக்காங்க அத்தனை பேருமே. உக்கா அதுக்கப்புறம் தாங்க பூசை போடுவாங்க. பார்த்தாலும் எப்படா திரு நாளே இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனும். எங்கள் ஊரில் ஏழு நாளும் திரு ஒவ்வொரு ஃபங்க்ஷன் டைம்லையும் இது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும்னு ரசித்து ரசித்து பார்த்த ஊருங்க இது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன்ஸ்.